Om Sairam. Sai Patham சரணம். என் அன்பு குழந்தையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத உன் உள்ளத்திற்கு துன்பம் ஏதும் நெருங்கிவிடாது. உன் சிறு சிறு துன்பங்களும் இன்பமாகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன்னை சுற்றி நாலாபுறமும் என் கரங்கள் சூழ பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறாய். அனுபவித்தே தீர வேண்டிய உன் பிரச்சனைகளின் சுமையை நான் குறைப்பேன். பெரிய சிக்கல்களை நீ சந்திக்காதவாறு உன்னை காப்பேன். உனக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பேன். இன்று தீரும் நாளை தீரும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் உன் கஷ்டங்களை நொடி பொழுதில் சூரியனை கண்ட பனி போல விலக்கி விடுவேன். பயப்படாமல் இரு. நிலைமை கைமீறி சென்று விட்டதாக எண்ண வேண்டாம். என் கரங்களுக்குள் இருக்கிறது. நீ என் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறாய். யாரும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என்னை மீறி எந்த தொல்லையும் துன்பமும் உன்னை நெருங்கவிட மாட்டேன்.